சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய பேர் ஆன்லைன் ஷாப்பிங் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலும் சரி, யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு பேஜ் கிரியேட் பண்ணிட்டு சாரீஸு, சுடிதார் அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் இது பண்ணுறாங்க, சேல் பண்ணுறாங்க.
ம்
அது நிறைய பேர் வாடிக்கை வாடிக்கையாளர் கடைக்கு தான் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ ஆன்லைன் ஃபோனை பார்த்தாலே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு மட்டும் தான் நீங்கள் பொட்டிக் வைக்கிறது, டெக்ஸ்டைல்ஸ் ஷாப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கைடன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ம்
அதில் ஆன்லைனில் யார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்க முடியுங்களா?
ஓகே, இந்த இந்த டெக்ஸ்டைலு, சாரி அல்லது பொட்டிக்னுடைய சேல்ஸே வந்து ரீட்டைலா இல்லாம ஆன்லைன்ல பண்ண விருப்பப்படுறவங்க அந்த வந்து எந்த மாதிரி ஜாதகம் அந்த பண்ணலான்னு கேக்குறீங்க இல்லையா?
ஆமாம்.
அது சூப்பரான கேள்வி. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த ஆன்லைன் யார் பண்ணலாம் அப்படின்னு நான் வரதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் வந்து யார் பண்ணலான்னு ஒரு கிரைட்டீரியா இருக்குல்ல, அதுக்கான டெஃபினேஷன் நம்ம பார்த்துருவோம்.
ஓகே.
அதுக்கப்புறமா அது ஆன்லைன்ல யார் பண்ணலாம் அப்படின்றத நம்ம சேர்த்து பார்ப்போம், சரிங்களா? டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணணும், டெய்லரிங் எம்ப்ராய்டரி பண்ணணும், ஒரு பொட்டிக் கடை வைக்கணும், அல்லது சின்னதாக ஒரு துணி கடை வைக்கணும், ரீட்டைலோ ஆன்லைனோ, இந்த மாதிரி சாரீ பிஸ்னஸோ அல்லது டிஷர்ட்டோ அந்த மாதிரி பிஸ்னஸ் நீங்கள் சேல்ஸ் பண்ணணும், துணி நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னா ரெண்டு கர்மா நம்ம ஜாதகத்துல நம்மளுடைய தொழில் ஸ்தானத்தோட சம்மந்தப்படணும், நம்மளுடைய கெரியரோட சம்மந்தப்படணும். அந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தா போதும். ஒண்ணு வந்து ராகு கர்மாமா, இன்னொன்னு சுக்கிரன் கர்மா.
ஓகே.
இந்த ரெண்டுல நல்லா கவனிங்க, இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தா கூட போதும், ரெண்டுமே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சரி, அப்ப இந்த ராகு கர்மா சுக்கிரன் கர்மா நம்மளுடைய ஆறு பத்து, நம்ம லக்னத்துல இருந்து ஆறு பத்து நம்மளுடைய அந்த கெரியரை சொல்லக்கூடிய ஆறு பத்து பாவத்துல எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். சுக்கிரன் கர்மாக்கான காம்பினேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம பன்னெண்டு கட்டம் இருக்குல்ல, பன்னெண்டு பாவம் இருக்குல்ல, அதுல மூணாம் பாவம் தான் சுக்கிரன் கர்மா. ஓகேங்களா? இந்த மூணாம் பாவம் மூணாம் அதிபதி ஆறாம் வீட்டுல இருக்கிறது அல்லது பத்தாம் வீட்டுல இருக்கிறது. மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது. இந்த பாவ அதிபதிகள் சேர்ந்திருப்பாங்கல்ல நம்ம ஜாதகத்துல, அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க. இப்ப இந்த இந்த வீடியோவை பாக்குறவங்கள எத்தனை பேர் வந்து இந்த டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க, டெய்லரிங், ஃபேஷன் டிசைனிங் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்களோட ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க லக்னத்துல இருந்து மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்திருக்காங்களா, இல்ல ஒருத்தர் இன்னொருத்தர் வீட்டுல இருக்காங்களா அப்படின்னு பாருங்க, நம்பர் ஒன். அப்புறம் மூணாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும், மூணாம் அதிபதி பத்தாம் வீட்டுல இருக்கிறது, பத்தாம் அதிபதி மூணாம் வீட்டுல இருக்கிறது. சோ மூணு ஆறு மூணு பத்து இந்த காம்பினேஷன் இருக்கணும். இது சுக்கிரன் கர்மாக்கு. அப்படி இல்லைன்னா ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி டைரக்டா திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல இருக்கணும். திருவாதிரை சித்திரை திருவோணம் நட்சத்திர சாரத்துல இருக்கணும். இது வந்து சுக்கிரன் கர்மாக்கான கனெக்ஷன். இது இல்லாம ராகு கர்மா சொன்னேன் இல்லையா, சோ அதுக்கான காம்பினேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் வீட்டுல குரு, பத்தாம் வீட்டுல குரு, ஆறாம் அதிபதி கூட பத்தாம் அதிபதி கூட குருன்ற கிரகம் சேர்ந்து இருக்கிறது.
ஆமாம்.
ஓகேங்களா? ஓகே. அதுக்கு அடுத்தபடியாக ஆறு ஒன்பது பத்து ஒன்பது பாவ சேர்க்கை. இந்த ஒரு வீட்டு அதிபதி இன்னொரு வீட்டுல இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆறு ஒன்பது பத்து ஒன்பது பாவ சேர்க்கை இல்ல பாவ அதிபதிகள் சேர்க்கை. அதுலயே ராகு கர்மாலேயே மூணாவது சான்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ ஆஹ் பூச நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துல இருக்கிறது. ஓகேங்களா? சோ சுக்கிரன் கர்மாக்குன்னு சில காம்பினேஷன் சொல்லியிருக்கேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ராகு கர்மாக்குன்னு சொல்லு ஒரு சில ஒரு மூணு காம்பினேஷன் சொன்னேன் இல்லையா, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்தை எடுங்க, ஏது சுக்கிரன் கர்மாக்கான காம்பினேஷன் இருக்குதான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா ராகு கர்மாக்கான காம்பினேஷன் உங்க ஆறு பத்தோட இருக்குதான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா டிக்கு. ஃபர்ஸ்ட் டிக்கு என்ன டிக்கு? டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணலாம். இவங்கெல்லாம் டெய்லரிங் பண்ணலாம், எம்ப்ராய்டரி பண்ணலாம், சாரி சேல்ஸ் பண்ணலாம், சின்னதா துணி கடை வச்சுக்கலாம், ரீட்டைலா பண்ணலாம். ஓகேங்களா? இப்ப அடுத்து ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். என்ன கேட்டீங்க? ஆன்லைன்ல பண்ணலாமான்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமாம்,
ஆன்லைன்ல இந்த டெக்ஸ்டைல் பிசினஸ், சாரி பிசினஸோ இல்ல ஆன்லைன்ல எம்ப்ராய்டரியோ ஆன்லைன்ல டெய்லரிங்கோ ஆன்லைன்ல பொட்டிக்கோ நீங்க வந்து சேல்ஸ் பண்ணணும்னா வெறும் சுக்கிரன் அல்லது ராகு கர்மா மட்டும் இருந்தா பத்தாது. இந்த சுக்கிரன் அல்லது ராகு கர்மா கூட இன்னொரு கர்மாவும் சேரணும். அது வந்து புதன். ஏன்னா புதன் தான் இன்டர்நெட், புதன் தான் மீடியா, புதன் தான் டெலிகம்யூனிகேஷன்.
மீடியா, விளம்பரம்.
இன்னைக்கு நம்ம வச்சிருக்க செல்போனு, சிம்மு எல்லாமே எல்லாத்துக்கும் அதிபதி. தொலை தொடர்புன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு அதிபதி புதன். அப்ப இன்டர்நெட் தொலை தொடர்பு தானே. ஓகே, இன்டர்நெட் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது நூத்தி நாற்பதுக்கும் மேல சமூக வலைத்தளங்கள் இருக்கு இல்லையா? ட்விட்டர்ல இருந்து உங்களுக்கு வந்து ஷேர் சாட்ல இருந்து வாட்ஸ்அப்ல இருந்து ஃபேஸ்புக்ல இருந்து நீங்க சொல்ற இன்ஸ்டாகிராம், யூடியூப், கூகுள் எல்லாத்துக்குமே அதிபதி யாரு? நவகிரகங்கள் அதிபதி யாருன்னா புதன். புதன் கர்மா வேணும் ஆன்லைன்ல பிசினஸ் பண்றதுக்கு. சரி, ஓகே. அப்போ இதை பாக்குறவங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் நீங்க வந்து புதன் கர்மா வேணும்னு சொல்லிட்டீங்க, டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்றதுக்கு சுக்கிரன் கர்மா ராகு கர்மா வேணும்னு சொல்லிட்டீங்க, இந்த ரெண்டு கர்மாவும் ஒரு சேர எப்படி சார் ஜாதகத்துல கனெக்ட் ஆகும் அப்படின்னு ஒரு டவுட் வரும்ல. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் சொல்றேன். இப்போ டேக் ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு கையில ஒரு ஜாதகம் வச்சிருக்கீங்க, அது எந்த லக்னம் வேணா இருந்துட்டு போட்டோம். உங்க ஜாதகத்துல ஒரு பாவம், இந்த ஆறு பத்துல ஏதாச்சும் ஒரு பாவம் நான் சொன்ன மாதிரி சுக்கிரன் கர்மாவோ ராகு கர்மாவோ வாங்கியிருக்கு. பூச விசாக சதயம் நட்சத்திரத்திலேயோ அல்லது திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்திலேயோ அந்த அதிபதி இருக்காங்க. இன்னொரு வீடு இருக்கும்ல, ஆறாம் அதிபதினு இருப்பாங்க இல்லையா, அவங்க எய்தர் ரோகிணி உத்தரம் பூராடம் நட்சத்திரத்தில் இருப்பது. நல்லா கவனிங்க, ரோகிணி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறது. இந்த ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் ரோகிணி உத்தரம் பூராடம் நட்சத்திரத்தில் இருப்பது புதன் கர்மா. இன்னொருத்தர் பூசம் விசாக சதய நட்சத்திரத்திலேயோ அல்லது திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்திலேயோ இருந்தா ராகு அல்லது சுக்கிரன் கர்மா. இப்ப இது ரெண்டு சேர்ந்தா வந்துருச்சா?
புதன் கர்மாவும் வந்துருச்சு, சுக்கிரன் அல்லது ராகு கர்மாவும் வந்துருச்சு. ஓகேங்களா? அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், புதன் கர்மாக்கான மூணு நட்சத்திரம் சொல்லிட்டோம், ரோகிணி உத்தரம் பூராடம் சொல்லிட்டோம். புதன் கர்மாக்கான பாவம் எழுதிக்கோங்க, நாலாம் பாவம். நம்ம லக்னத்துல இருந்து நாலாம் பாவம், நாலாம் அதிபதி. ஆக காம்பினேஷன் எப்படி வரும்னா நாலு ஆறு நாலு பத்து. ஆன் ஜென்ரலா ஆன்லைன் பண்றாங்க இல்லையா, ஆன்லைன் பிசினஸ் பண்றாங்க இல்லையா, இதுக்கு நாலு ஆறு நாலு பத்து காம்பினேஷன் வேணும். ஆன்லைன்ல டெக்ஸ்டைல் பிசினஸ்னு ஒருத்தவங்க பண்றாங்கன்னா எய்தர் நாலு ஆறு நாலு பத்து அல்லது ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தராவது ரோகிணி உத்தரம் பூராடம் நட்சத்திரத்தில் இருப்பதோடு அல்லாமல் டெக்ஸ்டைலுக்கான காம்பினேஷனான சுக்கிரன் கர்மா ராகு கர்மா அந்த காம்பினேஷனும் அந்த ரெண்டு பாவத்துல ஏதாச்சும் ஒரு பாவத்துக்கு வந்துடணும். இது ரெண்டும் ஒரு சேர இருந்தால் மட்டும்தான் இவங்களால ஆன்லைன் பிசினஸ் உள்ள நுழையவோ நுழைஞ்சு ஜெயிக்கவோ முடியும்.
ஓகேங்க சார்.
அப்படி இல்லைன்னா அதுக்கான அனுமதியே இல்லைன்னு அர்த்தம். இப்போ சில பேரோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா வெறும் புதன் கர்மா மட்டும் இருக்கும். நம்ம பார்த்திருப்போம், நம்ம நிறைய ஜாதகத்தை பாக்குறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா புதன் கர்மா மட்டும் இருக்கும், ஆனா சுக்கிரன் கர்மா இருக்காது, ராகு கர்மா இருக்காது. இப்ப இவங்களுக்கு ஆன்லைன்ல ஏதாச்சும் சர்வீஸ் கொடுக்கணும்னு இருக்கும், எண்ணம் இருக்கும். ஆனா அதை இவங்க அதை வந்து இவங்க டெக்ஸ்டைல்ல பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா முடியாதே, ஏன்னா வெறும் புதன் கர்மா மட்டும் தானே இருக்கு. சரி, ஓகே. சில பேரோட ஜாதகத்துல ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரத்தோட தொடர்பு ஆறாம் அதிபதிக்கு பத்தாம் அதிபதிக்கு இருக்காது, நாலாம் பாவ தொடர்பு ஆறு பத்துக்கு இருக்காது. ஆனா சுக்கிரன் கர்மா ராகு கர்மா மட்டும் இருக்கும். சோ அப்ப அப்படி இருக்கிறவங்களாலையும் பாத்தீங்கன்னா முழுமையாக இந்த ஆன்லைன் விஷயத்துக்குள்ள நுழைய முடியாது. ரீட்டைல் வேணா பண்ணலாம், ஓகேங்களா? ஆன்லைன் வந்து வெறும் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு மட்டும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா பிசினஸே நீங்க ஆன்லைன்ல பண்ணணும்னா புதன் வித் சுக்கிரன் கர்மா ஆறு பத்து கூட சம்பந்தப்படணும். அப்படி இல்லைன்னா புதன் கர்மா வித் ராகு கர்மா ஆறு பத்து கூட சம்பந்தப்படணும்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்களால தாராளமா அந்த பிசினஸ் குள்ள நுழைய முடியும். ரெண்டாவது, நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தொழிலை, உங்களுடைய அந்த வர்த்தகத்தை, உங்களுடைய விளம்பரத்தை யுனிக்கா நேர்மையான முறையில மக்களுக்கு எளிதா ரீச் ஆகுற மாதிரி ஸ்மார்ட்டா பண்றீங்களோ அந்த அளவுக்கு நூறு சதவீதம் நீங்க வளர்வது உறுதி.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? ஏன்னா ஆஹ் நீங்க வந்து ஆன்லைன் பிசினஸ் அப்படின்றத மிக சா ரொம்ப சாதாரணமா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப இன்னைக்கும் பாருங்க, ஆன்லைன்ல வந்து இப்ப நீங்க யூடியூப்ல நீங்க சாரி சேல்ஸ் பண்றவங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. யூடியூப்லயே அதுக்குன்னு ஒரு சேனல் வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நிறைய வெரைட்டி வெரைட்டி ஆஃப் இது டிஷர்ட்ஸ் இருக்கும், சாரீஸ், அந்த மாதிரி நம்ம எவ்வளவு யூடியூப் சேனல்ஸ் பாக்குறோம். அந்த யூடியூப் சேனல்ல சில வெரைட்டிஸ் இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடைக்கு போய் விளம்பரம் எடுப்பாங்க, கடைக்கு போய் ஷூட் எடுப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
கடையில வந்து பாருங்க, அதாவது இப்ப பத்தாயிரம் ரூபாய் புடவை இல்ல ஆயிரம் ரூபாய் பொருள் நாங்க இருநூறு ரூபாய்க்கு தரோம், ஆஹ் ப்ரொமோஷன் மாதிரி கடைக்கு போய் பண்ணுவாங்க.
ப்ரமோஷன் மாதிரி
அப்போ நீங்க கேட்கலாம், சார் அப்ப அந்த கடையும் ஆன்லைன்ல பிசினஸ் பண்ணுதான்னு. அது ஆன்லைன் பிசினஸ் கிடையாது, அது வெறும் அட்வர்டைஸ்மெண்ட்.
ஓகே.
நான் வந்து ரீட்டைலா ஒரு கடை வச்சுட்டு என் கடை இங்க இருக்கு, என் கடை கடையில என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு நான் ஆன்லைன்ல அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணேன்னு வச்சுங்க, அது வெறும் விளம்பரம் தானே, அது ஆன்லைன் சேல்ஸ் கிடையாது.
ஆமா.
ஆனா கடையே இல்லாம நீங்க சும்மா வீட்டுல வச்சு நீங்க ஒரு பொருள் சேல்ஸ் பண்றதோ, நீங்க வேற யாருக்கிட்டாச்சும் வாங்கி அமேசான் மூலியமா பிளிப்கார்ட் மூலியமா நீங்க சேல் பண்ணீங்க அப்படின்னா அது ஆன்லைன் பிசினஸ்.
ஓகே.
சோ அப்ப அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நான் சொன்ன காம்பினேஷன் முழுக்க முழுக்க ஆன்லைன் பிசினஸ் பண்றவங்களுக்காக.
ஓகே.
ஓகேங்களா? சரிப்பா, அப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்ப நாங்க ரீட்டைல் கடை வைக்க கூடாதா அப்படின்னா, ரீட்டைல் வந்து நீங்க தாராளமா வச்சுக்கலாம். இந்த புதன் கர்மான்றது உங்களுக்கு ஒரு ஆட் ஆன் அட்வான்டேஜ். என்ன ஆட் ஆன் அட்வான்டேஜ்? நீங்க ஆன்லைன்ல பண்ணணும்னாலும் தாராளமாக செய்யலாம். அதனால உங்களுக்கு என்ன ஒரு லாபம்னா, கடை கடைக்கு கொடுக்குற வாடகை, கடைக்கு கொடுக்குற அட்வான்ஸ், கமர்ஷியல் கரண்ட் பில் எல்லாமே மிச்சமாகுது இல்லையா?
கண்டிப்பா.
ஓகேங்களா? அதனால இதை பார்த்துட்டு இருக்கவங்க உங்களோட ஜாதகத்தை ஓபன் பண்ணி வச்சுட்டு இந்த ஐடியா, பிசினஸ் ஐடியா இருக்கிறவங்க என்னென்ன காம்பினேஷன் ஜாதகத்துல இருக்குதான்னு கரெக்டா ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தெளிவா பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பிசினஸ்ல இறங்குனீங்க அப்படின்னா வெற்றி உறுதி.
ஓகேங்க சார். தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தீங்க. நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.